அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி கழகத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பிஜேபி மற்றும் சில கட்சியிலிருந்து விலகி சுமார் ஐநூறு பேர் கழகத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். ஓமலூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட தாராபுரம் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வசந்தி குருநாதன் மற்றும் திமுக விவசாய ஒன்றிய பொறுப்பாளர் அன்பழகன் மற்றும் முன்னூத்தி ஐம்பது பேர் என்னுடைய தலைமையில் இன்றைய தினம் கட்சியில் இணைந்திருக்கின்றார்கள். கருப்பூர் பேரூராட்சி பாமகவை சேர்ந்த எக்ஸ் கவுன்சிலர் செல்லம்மாள் ராஜா தலைமையில் நூத்தி ஐம்பது பேர் கட்சியில் இணைந்திருக்கின்றார்கள். மொத்தம் ஐநூறு பேர் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து நான் குறிப்பிட்ட கட்சியிலிருந்து விலகி அனைத்து திமுக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது பேர் கழகத்தில் இணைந்திருந்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்து. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாடி வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்வதற்கு உழைக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, இன்றைக்கு ஆத்தூர் வரும்போது கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றம், ஓமலூர் சேலம் நாடாளுமன்றம், இரண்டு நாடாளுமன்றம் மட்டுமல்ல மேட்டூர், சங்ககிரி நான்கு நாடாளுமன்ற தொகுதி உள்ளடங்கியது சேலம் மாவட்டம். இந்த நான்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய கழக வேட்பாளர் தான் போட்டியிடுறாங்க. அனைவருக்கும் இரட்டை லட்சணத்தில் வாக்களித்து வெற்றி பெற நாம் அத்தனை பேரும் உழைக்க வேண்டும். புதிதாக கட்சியில் இணைந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, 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 வணக்கம்.